Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So வந்து நாங்கள் இந்த வீடியோ ஷூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினச்சே பார்க்கல. ஆக்சுவலாக நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு வீடியோ போட்டு இருந்தோம், இது மாதிரி வந்து வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோலேயே வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், மேபி நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸாக கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த வீடியோ ஷூட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் கிட்ட ஆகுது. அப்போ வலி வந்தது தான், அப்போ எடுத்த வீடியோ தான் அது. நாங்கள் வந்து அதுக்கப்புறமா வீடியோஸ் போடவே இல்லை சேனலில் இந்த மந்த்து ஃபுல்லாமே. சரி ஓகே அது போடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போட்டோம். போட்டுட்டு என்ன பண்ணோம்னா ஈவினிங் போல் வீடியோ அவ்வளோவா ரீச் இல்லை. சரி ஓகே ஒரு கம்யூனிட்டி போடலான்னு சொல்லிட்டு, எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஜென்ரலாக வந்து கம்யூனிட்டி போடலே அரைச்சமாகவே தான் அரைச்சிட்டு இருப்போம். அதாச்சும் வந்து இருக்க ஃபோட்டோவேஸே தான் வந்து மாற்றி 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 போயிட்டே இருப்போம். வழக்கா ஃபோட்டோலாம் போட்டு முடிச்சு சரி எல்லாத்தையும் போட்டு முடிச்சுட்டு மறுபடியும் இருக்கிற ஃபோட்டோ தான் போடணும். சரி அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ரிலேஷனில் வந்து ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு. ஸோ அதை பார்க்கறதுக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே போயிருக்கும்போது அங்கே எடுத்த ஃபோட்டோங்க அது.
ஆமா.
சரி அதுதான் ட்ரெண்டாக இருக்குது, அந்த ஃபோட்டோ தான் வந்து புது ஃபோட்டோவாக இருக்குது.
அதாவது ஃபர்ஸ்ட்லயே வந்து அந்த போட்டோ மட்டும்தான் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம்னா, நேத்து இன்னைக்கு தானே போட்டோம் அந்த கம்யூனிட்டியே. இன்னைக்கு வந்து அந்த கம்யூனிட்டி போஸ்ட் வந்து போட்டோம், இந்த மாதிரி நியூ வீடியோ அவுட் now அப்படின்னு தான் கூட போட்டோமே. ஆனா அதுக்கே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாரும் வந்து பேபி பிறந்துருச்சா, பேபி பிறந்துருச்சா, என்ன சொல்லவே இல்லை, பேபி பிறந்துருச்சா அப்படின்லாம் சொல்லிட்டு கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
உங்ககிட்ட சொல்லாமல் நாங்கள் போயிட்டு இது பண்ணுவோம்.
இன்னும் பேபி இன்னும் பிறக்கல. என் வளையல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து இன்னும் எனக்கு கோல்டுமே சரியாக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. கோல்டும் சரியாகல, பேபியும் பிறக்கல. ஸோ வலி வந்துட்டு தான் இருக்கு அடிக்கடி. என்ன சொல்றாங்கன்னா வந்து இனிமே, ஆனா இப்போ வந்து இன்னைக்கே நாங்க இந்த வீடியோ ஷூட் பண்றோம். இன்னைக்கு நீங்க பாக்குறீங்கன்னா இன்னைக்கே தான் நாங்க இந்த வீடியோ ஷூட் பண்றோம்.
ஏன்னா கம்யூனிட்டி மாறி தானே போட்டோம், அதனால தான்.
ஆமா. ஸோ அதுலயே வந்து நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனாலயே வந்து என்னன்னா, சரி எங்க எனக்கு பேபி நிஜமாவே பிறந்துருச்சோன்னு நம்பிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு வீடியோவாவே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ண அவ்வளவா யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
அண்ட் அந்த ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், டெலிவரி டேட் வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, எங்களுக்கே தெரியல.
ஆமா, ஒரு சிஸ்டர்லாம் போன வீடியோல வந்து இந்த பொண்ணு எப்ப கேட்டாலும் டெலிவரி டேட் தெரியாதுன்னு தான் சொல்லும் அப்படின்றாங்க.
அதனால சரி ஓகே ரெடி இதே இது சொல்லிடலாம். இப்போ நார்மல்
நான் என்ன வச்சுக்கிட்டேவா வஞ்சகம் பண்றேன் நிஜமாவே. அதாவது டியூ டேட்டுன்றது எனக்கு பாத்தீங்கன்னா February 19.
February 19
so வந்து February 19. அதுக்கப்புறம் வந்து 1 வீக் வந்து கிட்டுக்குட்டி வந்து வளர்ச்சி வந்து இத கம்மியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு Feb 23 24 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கெல்லாம் நீங்க அந்த டேட்டெல்லாம் நீங்க வந்து இது சும்மா ஒரு என்ன லைனு 40 வீக்ஸ்க்கான கணக்கு தான் அது. பட் வந்து அந்த டைம்ல எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா டெலிவரி ஆகாது, முன்னாடியே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா 36th week முன்னாடி சி செக்ஷன்னு சொல்லியிருந்தாங்க. அது நடக்கல, 36th வீக்கே தாண்டியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன 36th வீக்ல சி செக்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே பாத்தீங்கன்னா இல்லை, ஏன்னா பேபி வெயிட் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து டெலிவரி ஆக என்ன டியூ டேட்டை விட 2 வாரத்துக்கு முன்னாடியே சி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து எப்படின்னா இன்னும் 24 வந்து நமக்கு ஒரு ஸ்கேன் இருக்கு.
அதுலதான் பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் டேட்டே வந்து தெரியும். இல்ல இதுக்கு சென்டர்ல எப்ப பெயின் வந்தாலும் அது உடனே அர்ஜென்சி செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இன்னுமே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நார்மல் டெலிவரியா இருந்தா ஒரு டியூ டேட் தருவாங்க, நம்ம அது வரையும் வெயிட் பண்ணலாம். இது வந்து என்ன கணக்குனே தெரியல. நான் கூட நினைச்சேன் சரி சிசேரியன் தான், நம்மளே ஒரு நாள் பார்த்துட்டு போயிட்டு சி செக்ஷன் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். பட் இப்போ டாக்டருமே வந்து ஒரு டைம் இன்னும் கொடுக்கல, பெயின் வந்தாதான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் வந்து 2 வீக்ஸ் முன்னாடியே பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க.
24 வந்து ஒரு ஸ்கேன் இருக்குது.
ஏன் என் ஃபேஸ் பிளர் ஆயிட்டே இருக்கு?
ஓகே, இப்போ ஆகுதா? இரு, நான் ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று லாக் பண்ணி விட்டுறேன். ஓகே,
பிளர் ஆயிட்டே இருக்கு அது.
ஓகேவா?
இப்போ 2 பேர் ஃபேஸும் தெரியுது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 24 வந்து ஒரு ஸ்கேன் இருக்குது. அந்த ஸ்கேனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக டேட் தெரியும். ஏன்னா ஸ்ரீபா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஸ்கேன் போய் அடுத்த 3 டேஸ்லேயே வந்து ஆப்ரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, ஸ்ரீ பாப்பாக்கான நாங்க என்ன பண்ணோம்னா 36th week ஸ்டார்டிங்லேயே போனோம். 35th week முடிஞ்சு அடுத்த நாளே பாத்தீங்கன்னா 36th week 1 டே அப்படின்னு இருக்கும் போதே வந்து நாங்க ஸ்கேன் போயிட்டோம். பட் இந்த டைம் என்ன சொல்லிட்டாங்கன்னா 36th week ஃபுல்லா முடிச்சு 37th week சென்டர்ல வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம இப்போ 24th வரையுமே வந்து வெயிட் பண்ண போறோம். 24 வந்து 37th தாண்டுது இல்ல, 37th வந்து தாண்டும் அந்த டைம்ல வர சொல்லியிருக்காங்க. அப்போ கன்ஃபார்ம் வந்து டேட் நம்மளை ஃபிக்ஸ் பண்ண சொல்லிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்களோட கெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி லாஸ்ட்டு அப்படின்னா ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக
ஃபர்ஸ்ட் வீக்கெல்லாம் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. கன்ஃபார்ம் வந்து, ஏன்னா அவங்க சொல்லும் போதே அப்படிதான் சொன்னாங்க, கன்ஃபார்ம் லாஸ்ட்ல தான் அப்படின்ட்டு. ஸோ ஜனவரி 24க்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கும்.
டேட் பார்க்கலாம் எப்போ சொல்லிட்டு. கண்டிப்பாக டேட் எங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த டேட்டில் தான் சொல்லிட்டு கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிடுவோம்.
ஆமா சொல்லிடுவோம். அதே மாதிரி குழந்தை பிறந்தாலும் வந்து சும்மா ஒரு கம்யூனிட்டி மட்டும் நம்ம கண்டிப்பா எல்லாம் போட்டு முடிக்க மாட்டோம். ஏன்னா எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுவோம். ஒரு குழந்தையே பிறந்துருச்சுன்றப்போ அதை எப்படி ஷேர் பண்ணாம இருப்போம்? கண்டிப்பா வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் வரும். பட் அந்த குழந்தை அதே மாதிரி அதுல வந்து ஒரு சில பேர் அது பழைய போட்டோ அப்படின்னு சொல்றீங்க. பழைய போட்டோவும் கிடையாது, அது எடுத்தே ஒரு 3 நாள் இருக்குமா? ஆமா, ஆஹா, எப்போ 3 நாளா அந்த வீடியோக்கு அப்புறம் தான் ஆனா அந்த போட்டோ எடுத்தது.
மண்டே போகணும்னு நினைக்கிறேன்.
ஸோ அப்போதான் பாத்தீங்கன்னா நான் அழகா அந்த குட்டி குழந்தை, அது என்னோட சிஸ்டரோட பேபி, இப்படி குட்டியூட்டா வச்சுக்கிட்டு இப்படி பாத்துக்கிட்டு இருந்தா அதை வந்து இவங்க போட்டோ எடுத்தாங்க. மத்தபடி வேற எதுவுமே கிடையாது. அழகா இருக்கவும் நாங்க வந்து அந்த இடத்த வந்து போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டோமே தவிர அது என்னோட குழந்தை கிடையாது, ஓல்டு பிக்கும் கிடையாது, அது இப்போ உள்ள பிக் தான். பட் வந்து வேற என் சிஸ்டரோட பேபி அது. ஒரு ஃபோன் வந்ததுனால கட் பண்ணிட்டாங்க டக்குன்ட்டு. ஸோ வந்து இன்னும் எனக்கு வந்து பேபி பிறக்கலை, அது வந்து என் சிஸ்டரோட பேபி. ஸோ நாங்கள் வந்து நார்மலாக கம்யூனிட்டி போட்டோம். பட் போட்ட டைமிங் வந்து தப்பாயிடுச்சுல. ஆமாம், போட்ட டைமிங் தான் வந்து தப்பாயிடுச்சு. ஏன்னா வேற ஃபோட்டோ இல்லையேன்னு நாங்கள் போட்டோம். அது பார்த்தா அது மாதிரி ஆயிடுச்சு. பட் அது வந்து கிடையாது. அதே மாதிரி பேபி என்ன வெயிட் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இப்போ 9th மந்தே வந்துருச்சு, இன்னும் வந்து அவங்க 2 kg வரல அப்படின்ற மாதிரி தான், 2 kg கிட்ட தான் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால போன வீடியோல நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஆப்பிள் சாப்பிடுங்க ஏன்னா பேபி வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொன்ன அடுத்த நிமிஷம் போய் ஆப்பிள் வாங்கிட்டு வந்து இப்போ நான் ஏன்னா நேத்து இன்னைக்கு 2 நாளுக்கும் சேர்த்தே ஒரு 3 ஆப்பிள் கிட்ட வந்து காலி பண்ணிட்டேன். ஸோ ஆப்பிளா சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படியாச்சும் வெயிட் ஏத்திடணும் அப்படின்ட்டு. ஆனா ஹெச்பி வந்து இருக்கு.
இன்னும் செக் பண்ணல, அதுதான் செக் பண்ணணும். ப்ளஸ் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம ஸ்ரீ பாப்பா வந்து தண்ணியில் ஊறவே இல்லை.
9th month checkup இன்னும் போகல.
அவங்களுக்கு வந்து சுத்தமாக தண்ணியே இல்லை. அவங்க 2.2 சொன்னாங்க, 2.2 அப்படியே தான் இருந்தாங்க. பிறந்து ஒரு 3 டேஸ் கழிச்சுமே அவங்க வந்து வெயிட் குறையல.
அதாவது 2.1 தான் பாப்பா, 2.2 இல்லை, 80 கிராம் தான் கம்மியானாங்க.
2.2 சொன்னாங்க, 2.1 வந்தாங்க ஸ்கேனில். அதான் சம்திங் அந்த இது. ஆனால் அந்த 2 அப்படின்ற அந்த ஸ்டாண்டர்ட் அப்படியே தான் இருந்துச்சு. இவங்க என்னன்னா
80 கிராம் கம்மியானோட டாக்டரே என்னை பார்த்துட்டு எப்படிமா அப்படி, ஏன்னா அவங்க சொன்னாங்க 4 டேஸ் நல்லா ஃபீட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து பேபி வந்து வெயிட் ஆனா கம்மியாகும். அவங்க நினைச்சாங்க ஒரு 1,800 1,90 வரும் அப்படின்னு நினைச்சாங்க. ஸ்ரீ பாப்பா என்னன்னா 2 என்ன 2.89 89 கிட்ட இருந்தாங்க.
அந்த 2 kgலேயே இருந்தாங்க.
அவங்க வந்து டாக்டரே பார்த்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான், எதுவும் பயப்படாதீங்க, இம்யூனிட்டி மட்டும் இப்போதைக்கு கம்மியா இருக்கும், ஸோ வந்து அவ்வளவா யாரையும் வந்து ரொம்ப கூட்டம் சேர்க்காதீங்க அப்படின்னு மட்டும் சொல்லி அனுப்பிட்டாங்க. அதே மாதிரி கோழி குஞ்ச பாதுகாக்கிற மாதிரி மஞ்சள் லைட்டை போட்டு பாதுகாத்து வச்சுக்கோங்கன்ட்டாங்க. ஸோ அப்படி வச்சிருந்தோம்.
அது வந்து பாப்பாவுக்கு வந்து அந்த தண்ணி வாட்டர் லெவல் கம்மியாக இருந்ததுனால அந்த வெயிட்ல இருந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு என்னன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இப்போ தண்ணிக்குள்ள ஃபுல்லாக ஊறி போய் தான் வெளியே வரப்போகிறாங்க. ஆனால் வந்து இப்போவே அந்த தண்ணிக்குள்ளே ஊறியே லெஸ் தென் 2 அப்படின்னா தண்ணியெல்லாம் சுருங்கி போய்.
ஆனா ஏனே தெரியல, இந்த டைம் எல்லாமே கரெக்டா இருக்கு. பிளட்ல இருந்து தண்ணில இருந்து எல்லாமே கரெக்டா இருக்கு. பேபி வெயிட்ன்றது ரொம்ப ரொம்ப லோவா இருக்கு. அது என்ன சாப்பிட்டாலும் ஏற மாட்டேங்குது. நானும் முந்திரி என்னெல்லாம் இருக்கோ ரிச் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சாப்பிட்டேன், நெய்யெல்லாம் கூட சாப்பிட்டேன். இருந்தாலும் பேபி வெயிட் வந்து இன்க்ரீஸே ஆகல. செவ்வாழை சாப்பிட்டேன், ஆப்பிள் வந்து இப்பதான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். அதை ஒத்துக்கிறேன், ஆப்பிள் இதுக்கு முன்னாடி நான் அவ்வளோவா சாப்பிடல. செவ்வாழை எல்லாம் ரெகுலரா சாப்பிட்டேன். ப்ரோட்டீன் பவுடர் இவ்வளவுக்கும் டப்பா டப்பாவா குடிச்சேன். இல்ல எப்போதும் அந்த ப்ரோட்டீன் பவுடர் தான் என்ன கடைசி நேரத்துல காப்பாத்தி விடும். இந்த டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த 2 kg அந்த ப்ரோட்டீன் பவுடர்னால தான் இருக்கும்.
எனக்கு என்ன கெஸ்னா, அவங்க வந்து ஸ்கேன் பண்ணும்போது சொன்னாங்க, இது வந்து சும்மா ஒரு ஜென்ரல் ஸ்கேன் தான், இதில் வந்து அவ்வளோ பேபி வெயிட் அக்யூரேட் தெரியாது, ஃபுல் ஸ்கேன் எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து பேபி வெயிட் தெரியும்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க.
ஆனா 2.5 கிட்ட இருந்தாதான் சி பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க சொல்லிட்டாங்க.
ஸோ வந்து நம்ம 24 வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி பார்த்தா நமக்கு வந்து பேபி வெயிட் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். ஸோ பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து டேட் வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்கிறோம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிறந்தாலும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவோம், உங்கள்கிட்ட சொல்லாமலாம் இருக்க மாட்டோம்.
இன்னும் 4 டேஸ்ல வந்து நமக்கு ஸ்கேன் இருக்கு.
ஸ்கேன் இருக்குது, 4 டேஸில் 5 டேஸில் இருக்குது.
ஸோ கிட்டுவை வந்து பார்க்க போறோம்.
ஸோ முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வீடியோ பார்க்கலாம். டாடா.
டாடா.